நம்ம எல்லாருக்குமே கவிஞர் வாலி எவ்வளோ இளமை மனசோடு இருந்தாருங்கிறது தெரியும். அதுவும் அவர் இறக்குறப்பெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும். ஏன்னா அவர் ட்ரெண்ட் செட்டருங்க. ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி எழுதிக்கிட்டே இருக்கிறது அவரை தவிர்த்து வேறு யாராலையும் முடியாது. அப்படிப்பட்ட அவர் ஒரு தக் லைஃப் மன்னன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, அப்படிப்பட்ட ஒரு வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் ஆணையிட்டால் என்ற எம்.ஜி.ஆர் பாட்டு சரியாக எழுதவில்லை என பிழை கூறிய பிரபல கவிஞருக்கு வாலி பதில் கொடுத்தது எப்படி தெரியுமா? பார்க்கலாமா இன்றைக்கி இந்த வீடியோ என்னன்னு? நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் என்ற பாடல் வரிகள் மிகவும் அபத்தமாக எழுதியிருப்பதாக கூறிய உடுமலை நாராயண கவிக்கு வாலி நல்ல எடுத்துக்காட்டு கொடுத்து அதனை புரிய வைத்துள்ளார். ஒரு நாள் வாலியை சந்தித்த உடுமலை நாராயண கவி, என்ன வாலி, நான் ஆணையிட்டால் பாட்டு எழுதியிருக்க, அப்புறம் அது நடந்து விட்டால் என்று அப்படின்னா என்னது? யார் ஆணையிடுவா? ஆணையிடுற இடத்துல இருக்கிறவன் எப்படி அது நடந்து விட்டால் என்று கேட்டுள்ளார். மேலும் அவன் சொன்னால் நடக்கும் என்கிற இடத்தில் இருக்கிறவன் தான் ஆணையிடுவான், அது என்ன அபத்தமாக நீ பாட்டு எழுதி இருக்கன்னு கேட்டதாக வாலி தெரிவித்தார். வாலி சில நிமிடங்கள் அமைதியாக இருந்துவிட்டு எந்த பதிலும் கூறாமல் இருந்துவிட்டு பின்னர் உங்கள் மகன் என்ன செய்கிறார் என்று கேட்டுள்ளார். அதற்கு உடுமலை, எங்கே நம்ம பேச்சை கேட்குறான், நம்ம பேச்சை அவன் கேட்குறதே இல்லைன்னு சொன்னாராம். அதற்கு வாலி, நீங்கள் ராமகிருஷ்ணனுடைய அப்பா தானே, நீங்கள் ஆணையிடுற இடத்துல தானே இருக்கீங்க, தந்தை ஆணையிட்டால் தனேன்னு கேட்கலையா, அதனால் அது நடந்து விட்டால்தான் அதற்கு அர்த்தம்னு கூறினாராம். எப்பேற்பட்டவர் பாருங்கங்க அவர். அதாவது ஒரு சின்ன ஒரு பழமொழி கூட இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அவங்க பொருள் எடுத்து அவங்களே போடணும்னு சொல்லி இப்போ வட சென்னையில் கூட சொல்லியிருப்பாங்கல்ல, அதே மாதிரி அவரோட பேச்சை வச்சு அவரையே வந்து செஞ்சார் பார்த்தீங்களா வாலி. அதாங்க தக் லைஃப் மன்னன். மேலும் இது போல் வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு சினி ஜங்ஷன் வீடியோவை சினி ஜங்ஷன் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அண்ட் லைக் பண்ணிவிடுங்க இந்த வீடியோக்கு.